வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer, Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நோய் நிவர்த்திக்கான ஒரு சூத்திரத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேங்க. என்ன அப்படின்னா, ஒரு பெண்மணியாகட்டும் ஒரு ஆணாகட்டும், நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைக்காக ரெண்டு மூணு டாக்டர்களை பார்த்தேன். எனக்கு நிறைய மெடிசன் எடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டல் போயிங்க அந்த டாக்டரை பார்த்தேன், ஒரே ஒரு பில்ஸ் தான் கொடுத்தாரு, எனக்கு அப்படியே அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ மூணு இடத்துக்கு போகும்போது நடக்காத ஒரு விஷயம் ஒரு இடத்துக்கு போகும்போது அது நடந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து காலம்தாங்க ரொம்ப முக்கியம். நீங்க எந்த செயலை செஞ்சாலும் அது ஒரு நல்ல காலத்துக்குள்ள நீங்க செயல்படுத்தினா, இல்ல நோய் நிவர்த்திக்கான காலத்தை சரியா செலக்ட் பண்ணி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த நோய் நிவர்த்திக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்க ஒரே டாக்டர் பாருங்க, பல்வேறு நபருக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்திருப்பாங்க, ஆனா ஒரே மாதிரியான சொல்யூஷன் கொடுக்க முடியாம போயிருக்கும், அனாலிசிஸ் ஒரே மாதிரி இல்லாம போயிருக்கும். நான் இது எல்லாத்துக்கும் நம்ம எல்லா டாக்டர்ஸையும் நான் வித்தியாசப்படுத்தி இங்க சொல்லல. முக்கியமா நமக்கு நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கான ஜோதிட சூத்திரங்கள் என்ன, எப்ப நான் நோய் நிவர்த்தி ஆகிறதுக்கான காலத்தை தேர்ந்தெடுக்கிறது, எந்த காலத்தை போய் நான் டாக்டர் பார்த்து, தயவு செஞ்சு சொல்றேன், ஒரு எமர்ஜென்சி ஹார்ட் அட்டாக்கு எமர்ஜென்சிக்கான லைஃப் காலகட்டத்தில் இருக்கிற போது இதை பயன்படுத்தாதீங்க. இது வந்து நாள்பட்ட வியாதிகளை குறைப்பதற்கான ஒரு கால சூத்திரம் தாங்க. நீங்க இதுக்கு மெயினா பார்க்க வேண்டியது வந்து பாத்தீங்கன்னாங்க, எந்த லக்கணமா வேணாலும் இருக்கலாங்க. இங்க லக்கணம் என்பது மேட்டர் கிடையாது, எந்த லக்கணம் வேணாலும் இருக்கலாம். இப்ப இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து மேச லக்கணம் போட்டிருக்கேன். ஆறாம் இடம் நோய் உருவாகும் இடம். ஆறாம் இடம் என்பது நோய் உருவாகிற இடம். இப்பங்க கோச்சார சந்திரன், அதாவது இங்க வெளிக்கட்டத்துல போட்டாலே கோச்சாரம்னு அர்த்தம், உள்ள போட்டா பிறப்பு ஜாதகம்னு அர்த்தங்க. அப்ப கோச்சார சந்திரன் அஞ்சாம் பாவத்துக்குள்ள போகும்போது, இது வந்து அஞ்சாம் பாவம், கோச்சார சந்திரன் உங்க லக்கணத்துக்கு ஐந்தில் சிம்மத்தில் போகும்பொழுது, இந்த மேச லக்கணமா இருந்தால் சிம்மத்தில் கோச்சார சந்திரன் போகும் பொழுது நீங்கள் நோய்க்காக ஒரு மருத்துவரையோ ஒரு வைத்தியரையோ ஒரு சிகிச்சை எடுப்பதோ ஒரு மருந்து எடுத்துக்கொள்வதோ எந்த செயல்களை நீங்க செஞ்சாலும் நிச்சயமா அதுக்கு ஒரு பலன் இருக்கு. அது நூறு சதவீதம் நீங்க உணர முடியும், ஃபீல் பண்ண முடியும். சோ இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கா அப்படின்னா கிடையாது. அதுக்கு திரிகோண ராசியில சந்திரன் போகும்போதும் யூஸ் பண்ணலாம். மேஷத்துல போகும்போது சிம்மத்துக்கு திரிகோணம் என்பது சிம்மம் மேஷம். இந்த இடத்துல நீங்க போகும்போது நிச்சயமாக நீங்க நோய் நிவர்த்திக்கான வாய்ப்புகளை நிச்சயமாக தேடலாம். இது நீங்க ராசிப்படி பார்க்க கூடாது. இது ஆறாம் பாவம் என்றால் அஞ்சாம் பாவத்தில் சந்திரன் போகும்போது அஞ்சாம் பாவத்துக்கு திரிகோண பாவமான ஒன்னு ஒன்று ஒன்பதில் கோச்சார சந்திரன் பயணிக்கும் போது ஒரு மருத்துவரை நாடி சிகிச்சை எடுத்தாலும் அல்லது ஒரு மருந்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லது ஒரு வைத்தியத்தை முயற்சி பண்ணாலும் அல்லது ஒரு எக்ஸசைஸ் போன்ற செயல்பாடுகள் செய்தாலும் ஒரு வழிபாடுகள், இந்த நோய் நிவர்த்திக்கான பரிகாரம் வழிபாடுகள் என்ன செஞ்சாலும் சரி, மருந்து தயாரிச்சாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, உணவே மருந்து என்கின்ற கோட்பாடுகளை இந்த நோய் நிவர்த்திக்காக சாப்பிட ஆரம்பிச்சாலும் சரி, நீங்க இந்த முறையை ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மருந்தின் மூலம் மருத்துவர் மூலம் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உறுதியா கிடைக்கும்னு சொல்றேங்க. இதை நான் ஒரு முறை ரெண்டு முறையில பல்வேறு நபர்களோட ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த சூத்திரத்தையே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது இந்த லக்கணத்துக்கு இல்லைங்க, எந்த லக்கணமா இருந்தாலும் இந்த விதியை நீங்க பயன்படுத்தலாம். இந்த லக்கணத்துக்கு மட்டும் கிடையாது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து வேற ஒரு லக்கணத்தையும் போட்டு காட்டுறேன். உதாரணத்துக்கு வந்து ஒரு விருச்சக லக்கணமா எடுத்துக்கோங்க. லக்கணம் விருச்சகம், லக்கணம் என்பது விருச்சகமா எடுத்துக்குவோம். இவங்களுக்கு ஆறாவது வீடு என்பது நோய் உருவாகிற பாவம் என்பது மேஷத்தை குறிக்கும். இது ஆறாம் பாவத்தை குறிக்கும். அப்ப ஆறுக்கு பன்னெண்டாவது வீடான அஞ்சாம் பாவத்தில் கோச்சார சந்திரன் செல்லும் பொழுது அதற்கு திரிகோண ராசியான ஒன்பதாவது வீடு அல்லது ஒன்னாவது வீடு, இந்த லக்கணத்திற்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதில் கோச்சார சந்திரன், கோல்சார சந்திரன் கோச்சாரத்தில் பயணிக்கும் இந்த காலகட்டங்கள்ல தேர்ந்தெடுத்து நீங்கள் ஒரு வழிபாடோ அல்லது மருந்து உட்கொள்வதோ அல்லது டாக்டரை பார்ப்பதோ அல்லது சிகிச்சை எடுப்பதோ அல்லது வைத்தியரை பார்ப்பதோ அல்லது யோகா மேற்கொள்வதோ அல்லது உணவு உட்கொள்வதோ எனி ஒன் உங்களோட நோய் நிவர்த்திக்கான வாய்ப்பை கண்டிப்பாக இந்த கோச்சார சந்திரன் உங்களுடைய நோய் நிவர்த்திக்கு முக்கியமா இருக்கும். இதுக்கு நீங்க அஷ்டமி, நவமி, சனிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை போன்ற எந்த காலத்தையும் பார்க்க வேண்டியதில்லை. இது அதை விட அதி உன்னதமான ஒரு காலம் என்பதை நீங்க புரிஞ்சுக்க வேண்டும். அதி உன்னதமான காலம். இந்த காலத்துக்கு நீங்க அஷ்டமி, நவமி போன்ற எந்த செயல்பாடுகளையும் நீங்க பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை இந்த சந்திரன் மூவ் ஆகிற இந்த நேரத்துல, இந்த கோச்சார சந்திரன் இந்த மூவ் ஆகிற நேரத்துல அந்த ராசியில பிறப்பிலேயே ஒருவேளை சனிக்கேது இருந்தால், ஒருவேளை சனிக்கேது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இருக்கும் பட்சத்தில் இந்த இடத்துக்கு நீங்கள் மிக கவனமா என்ன செய்ய வேண்டும் என்றால், கோச்சாரத்தில இந்த சனி கேதுக்கு கட்டுப்படாத வகையில பிறப்புல இருக்கு, இந்த பிறப்பினுடைய தன்மை உடைக்கிற மாதிரி கோச்சாரத்துல சில கிரகங்கள் வரும்போது சூஸ் பண்ணும். அது அடுத்த வீடியோவில் இதை பத்தி நான் உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோ சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நோய் நிவர்த்திக்கும் நோயிலிருந்து விடுபடுறதுக்கும் ஒரு அற்புதமான சூத்திரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் பல்வேறு சூத்திரங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.